ஹலோ, அனைவருக்கும் காலை வணக்கம். வண்டியில் எலி தொல்லை தாங்க முடியலைங்க. பாருங்க, எலி மருந்து வச்சுக்கிறேன், தக்காளி எலி மருந்து வச்சுக்கிறேன். பூரா ஏறி அரிசி அரிசி பருப்பு, ஃபேண்ட்டு, செருப்பு, குக்கர் விசில் இந்த கடி கடிச்சு வச்சுக்கிட்டு பாருங்க. குக்கர் விசில எலி சல்லை தாங்க முடியலைங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. குக்கர் விசிலே இந்த கடி கடிச்சு வச்சுக்குது. உங்கள் பாருங்க, மேட்டை என்ன கடி கடிச்சு வச்சுக்குதுன்னு. அந்த ஓட்டை மேட்டு. அதனால் மருந்து வச்சுக்கிறேன். என்ன பண்ணுறது? வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் எலியை விரட்டுறதுக்கு. கூடு வச்சாலும் நிற்க மாட்டேங்குது, மாட்ட மாட்டேங்குது. நைட்டு வச்சேன், எடுத்துகிட்டு போயிடுச்சு. இருக்குமா போயிருக்குமா? கொஞ்சம் அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள். செத்துருக்குமா? இந்த பக்கம் வச்சேன், சாப்பிட்டு போயிடுச்சு. என்ன தான் பண்ணுறதுங்க? அரிசி பையன் வாங்கி வச்சு அஞ்சு கிலோ அரிசி வேஸ்ட்டாக போச்சு. கடிச்சு கிடிச்சு உள்ளே புழக்காய் போட்டு எல்லாம் நார் அடிச்சு வச்சிருச்சு. என்ன தான் பண்ணுறதுங்க? நன்றிங்க.